சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் Shivan Adiyan. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் மலைக்கு மேலே இருக்கிற கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு வர்றதுக்கு. படிக்கட்டுகளை தாண்டி கடந்து வந்தாச்சு. பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்குது இந்த இடத்துல. தூரமாக இருக்குது நம்ம அந்த கோட்டைக்கு போகிறதுக்கான வழி. ஸோ ரொம்பவே மூச்சு வாங்குது, கஷ்டமாகவும் இருக்குது, நடக்க முடியல. பாறை எல்லாமே அங்கேருந்து மேலேருந்து கீழே விழுந்ததாகவும் இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். இதான் கிருஷ்ணகிரி. பாருங்கள் அந்த வியூ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஃபுல்லாக படிக்கட்டு தான், பாறை படிக்கட்டுகளும் இருக்குது, சில இடத்துல குகை வழிகளும் இருக்குது. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. கோட்டைக்கு மேலே பாதி தூரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர், சிவலிங்கம், நந்தி பகவான் ஒரே பாறையால் செய்யப்பட்டிருக்காங்க. இதுதான் அந்த கோட்டையோட மலைக்கு மேலேருந்து வர ஒரு பாறை. ஸோ இந்த பாறையில் தான் இந்த சிவலிங்கத்தையும் விநாயகர், நந்தி பகவான் எல்லாரையுமே இதே இடத்துல செதுக்கியிருக்காங்க. அது அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில் இது வந்து செய்யப்பட்டதாகவும் இங்கே இருக்கிற கல்வெட்டில் வந்து சொல்லியிருக்கு. பாறை படிக்கட்டெல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள்லாம் இருக்காது, எல்லாமே சிதிலமடைஞ்ச நிலையில் தற்காலிகமாக வைக்கப்பட்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக வரவங்க இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக வரணும். நம்ம ரொம்ப கிட்டத்தில் வந்துட்டோம். நம்ம வந்த நேரம் காலை 11:30 மணி, நல்லா உச்சி வெயில், ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே குண்டு கற்களால் போட்டு வச்சுருக்காங்க. ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டம், எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. பார்த்தீங்கன்னா இந்த மலையில் ஒரு குழி மாதிரி வட்ட வடிவமாக அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்குறதுக்காக தூழ தண்ணீர், மழை நீர் தான் இது எல்லாமே. ஸோ இதுலேருந்து கசிஞ்சு தான் கீழே போயிட்டுருக்கு. ஸோ தண்ணி எடுத்துகிட்டு வரலாம், கண்டிப்பாக அங்கே குடிச்சிக்கலாம். ரொம்பவே கஷ்டம். நான் ஃபஸ்ட் டைம் வந்ததுனால கண்டிப்பாக என்னால் முடியல. ரொம்பவே கடினமானதாக சொல்லலாம். உண்மையாகவே முடியல. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கட்டுகள் கடந்து வரும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. படிக்கட்டுகள் இல்லை அந்த இடத்துல. பாறை படிக்கட்டுகளில் போகிறதுனால ரொம்பவே கஷ்டம். பாருங்கள் அந்த கிருஷ்ணகிரி வியூவை பாருங்கள். இதான் பின்னாடி இருக்கிற வியூ. இது கொஞ்சம் தூரம் தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இந்த கோட்டை இருக்குது. ஸோ எனக்கு இந்த பர்வதமலை ஏறும்போது கூட எனக்கு இந்த அளவுக்கு ஒரு கஷ்டம் இல்லை. கண்டிப்பாக இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, உண்மையாகவே முடியல. வரும்போது எல்லாருமே தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க முக்கியமாக.
கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த கல்லில் நடந்து வர பாதைகளும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இந்த பாறையிலேயே நடந்து போகிற ஒரு வழி தான் இது. ஸோ இந்த சுவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1960ல் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு செங்கல் சுவர். கண்டிப்பாக இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கலாம் அப்படின்றதான் சொல்லுது. சுமார் 1957 அந்த ரேஞ்சில் தான் இந்த சுவர்கள்லாம் கட்டியிருக்காங்க. பாருங்கள், நம்ம வந்த வழி தான் கீழே தெரியுது எல்லாமே கிருஷ்ணகிரி. உண்மையுமே ரொம்ப கஷ்டம் அந்த மலை ஏறுறதுக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோவிலுக்கு வரணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் காட்சி அளிக்கிற அப்படின்ற ஒரு தருணத்தினால தான் நானே இந்த மலையை கடந்து வந்துட்டுருக்கேன். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த கிருஷ்ணகிரியில் நல்லா பசுமையாக பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் தூரத்துலேயே இங்கே ஒரு சிவன் குகை ஒன்று இருக்குது. இதான் அந்த குகை. ஸோ இதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய நாகப்பாம்பு ஒன்று இருக்கிறதாகவும் இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உள்ளே போக தேவையில்ல. ஸோ வெளியிலேருந்தே பாருங்கள். ஸோ முயற்சி எடுக்கிறவங்க கண்டிப்பாக உள்ளே போயிட்டு வரலாம். மேலே எந்த ஒரு காலகட்டத்திற்கும் இல்லாத காலகட்டத்தில் இந்த வெள்ளை சுண்ணாம்புல வச்சு கட்டிடக்கலையை உருவாக்கிய ஒரு இதுதான் அங்கே பார்க்குறோம். ஸோ தஞ்சை பெரிய கோவில் எந்த மாதிரி இருக்கோ அதே போல் தான் இங்கேயும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் பாருங்கள். கோவில் கிட்ட வந்தாச்சு. ஸோ இங்கே தான் வந்து மன்னர்கள் ஆட்சி செஞ்ச இடம். பாருங்கள், ரொம்ப பசுமையாக இருக்குது போகவே. ஸோ இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிவன் கோவிலில் துவார பாலகர்கள் தான் இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய 2 தூண்கள், அதற்கு பின்னாடி 2 தூண்கள் வச்சுருக்காங்க. இது எல்லாமே குகை தான். ஸோ நம்ம இதுக்குள்ளே போக தேவையில்ல, நம்ம தனியாக வந்திருக்கோம். ஸோ அதனால் அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். நமக்கு என்றைக்குமே சிவன் கூட துணை இருப்பார், என் அப்பன் ஈசன். ஸோ நம்ம கிட்டத்தில் வந்தாச்சு. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாறை கற்கள். ஸோ இந்த பாறை கற்களை உடைச்சி தான் ஸோ இங்கே வரி வரியாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கற்களை கட்டி தான் இந்த கோட்டை மாதிரி உருவாக்கியிருக்காங்க. தஞ்சை பெரிய கோவிலில் கட்டிடக்கலையை விட இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எந்த ஒரு சிமெண்ட் எதுவுமே கிடையாது. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் ஒரு கல், ஸோ அப்படியே கொட்டப்பட்ட நிலையாக தான் இருக்குது. ஸோ மலையை நெருங்க நெருங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதைகள் ரொம்ப நெருங்கிக்கிட்டே வருது. ஸோ நம்மளால் ஒரு போக முடியாத ஒரு நிலை ஏற்படும். ஸோ கண்டிப்பாக இது கையில் ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி எடுத்துக்கோங்க, பாதுகாப்பு சாதனம் மாதிரி ஏதாவது குச்சி மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மேலே போகலாம். வந்தாச்சு, யாருமே கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய கற்கள் ஏதோ சிலை வடிவமைப்பதற்காக இங்கே வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஸோ அப்படியே சிதிலமடைஞ்ச நிலையில் தான் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து இதை ஏதோ செய்கிறதுக்காக இதை வந்து எடுத்துகிட்டு செல்ல முயன்றிருக்காங்க.
வாயில் கோட்டை. இங்கே தான் வந்து மகாராணிகள் வாழ்ந்ததாகவும், இந்த பக்கத்தில் மன்னர்கள் ஆட்சி செய்ததாகவும், இந்த சைடில் வந்து குளங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல கல்வெட்டுகள் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கிறதுலே இந்த கோட்டை தான் மகாராணி வாழ்ந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருந்தால் எதிரிகளை தாக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் அங்கே தான் வந்து பதுக்கி வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது இந்த இடத்துல தான் இருக்குது. மக்களாலையும் கண்டுபிடிக்க முடியல, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
இந்த கோட்டையை சுற்றி இந்த அகழிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இந்த சைடு ஒரு கோட்டை இருக்குது, இந்த பக்கமும் ஒரு கோட்டை வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோட்டை. ஸோ சுற்றி சுற்றி நாலு மூலைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுண்ணாம்பு கற்களை கொண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை அமைச்சிருக்காங்க. கருங்கற்களும் போட்டு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இந்த பாறையிலே வந்து செதுக்கி எடுத்த மாதிரி இல்லை, செதுக்கின மாதிரி கூட தெரியல, தானாகவே உருவான மாதிரி தான் இருக்குது. ஓடைகள் போன்ற காட்சியளிக்கும் இந்த வழிகள் எல்லாமே. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதா இந்த கோட்டை. இருக்கிறதுலே இந்த கோட்டை தான் ரொம்ப பழமையானது. சிதிலமடைஞ்ச நிலையில் இருந்தாலும் அதனுடைய கூரைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதன் மேல் அப்படியே தான் இருக்குது. ஸோ நம்ம பார்த்த கோட்டைகள் எல்லாமே சிதிலமடைஞ்ச நிலையில் உடைந்த நிலையில் தான் இருந்துச்சு. ஸோ இது மட்டும்தான் இப்போது தற்போது அப்படியே இருக்குது. சரி வாங்க அந்த கோட்டைக்குள்ளே போவோம். சிதிலமடைந்த நிலையில் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமாக பாதுகாக்கப்படுகின்ற ஒரு நிலையில் தான் இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா 1960ல் செய்யப்பட்ட ஒரு இது ஒரு அறை தான் இது. ஸோ இந்த அறையை வந்து கண்டிப்பாக பாதுகாக்கணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது தெரிய வர்றதன் மூலியமாக கண்டிப்பாக ஒரு சிவாலயம் இந்த இடத்துல புதுப்பிக்கிறது, பீரங்கிகள்லாம் பதுக்கி வைக்கிற ஒரு இடம். ஸோ இதுக்குள்ளே தான் வந்து மறைஞ்சிருப்பாங்க மன்னர்கள். ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி எதிரிகள் பாதுகாக்கிறதுக்காக இது மிகப்பெரிய ஒரு பாறை உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த பாறைக்கு உள்ளே தான் வந்து இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் தான் வந்து இந்த பாறைகள் வந்து இருக்குது. இது உள்ளமே வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள் வந்து பதுங்கி. கோட்டையோட மேல் பகுதி இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா தீபம் போடுறதுக்காக ஒரு பெரிய கொப்பரை வச்சுருக்காங்க. திருவண்ணாமலை தீபம் ஏற்ற டைமில் ஸோ இந்த இடத்துலையும் தீபம் ஏற்றதாக சொல்கிறாங்க. ஸோ இதோட அந்த கோட்டையோட பயண முடிவுகள் முடிந்தது. இப்போ கீழே இறங்க வேண்டிய ஒரு இதுதான்.